தமிழே தமிழே ஈழத்தமிழே, உலகம் முழுதும் வீரத்தமிழே. தமிழே தமிழே ஈழத்தமிழே, உலகம் முழுதும் வீரத்தமிழே.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் கவிதை. இக்கவிதையை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து அன்பு கவிஞர் ராமா கானா சிவகுமரன். அந்த அற்புதமான வரிகளை கொண்ட கவிக்கு எங்கள் அன்பு அறிவிப்பாளர் குரல் பதிவு செய்து அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், அன்பு கவிதாயினி, அன்பு ஆசிரியர் அவர்கள் அதை பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த சகோதரி இந்திரா ஆனந்தனுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு, அத்தோடு இந்த கவிதை எழுதிய தமிழ்நாட்டில் இருந்து கவிதையை எழுதி அனுப்பி வைத்த அன்பு கவிஞர் ராம கான சிவகுமாரன் அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் காற்றிலே கவிதையில் செல்வோம், கவிதைக்குள் செல்வோம், வாருங்கள் சேர்ந்தே பயணிப்போம்.
ஏற்றத்தாழ்வில்லா நிலை வேண்டும், ஏற்றத்தாழ்வில்லா நிலை வேண்டும். வேரோடு வேற்றுமைகள் சாய்ந்திட வேண்டும். யாரோடும் அன்போடு உறவாட வேண்டும். காற்றுப்போல் காதல் கொள்ள வேண்டும். கலக பேதம் கரைந்தாக வேண்டும். வேரோடு வேற்றுமைகள் சாய்ந்திட வேண்டும். யாரோடும் அன்போடு உறவாட வேண்டும். காற்றுப்போல் காதல் கொள்ள வேண்டும். கலக பேதம் கரைந்தாக வேண்டும். எல்லா உயிர்களும் சமமென சொல்வோம். இதயத்தால் இப்புவிதனை வெல்வோம். பொல்லாத எண்ணங்களை பொசுக்கி மகிழ்வோம். போதும் என்பதில் பூரணம் கொள்வோம். எல்லா உயிர்களும் சமமென சொல்வோம். இதயத்தால் இப்புவிதனை வெல்வோம். பொல்லாத எண்ணங்களை பொசுக்கி மகிழ்வோம். போதும் என்பதில் பூரணம் கொள்வோம். விழிகளின் நீரில் வேற்றுமையுண்டா? விழுகின்ற வேர்வையில் யாரதை கண்டார்? மொழிகளில் பிரிவு இருப்பது இயல்பு. மனங்களில் சமநிலை கொள்வது உயர்வு. விழிகளின் நீரில் வேற்றுமையுண்டோ? விழுகின்ற வேர்வையில் யாரதை கண்டார்? மொழிகளில் பிரிவு இருப்பது இயல்பு. மனங்களில் சமநிலை கொள்வது உயர்வு. சுவைகளின் பேதம் நாவில் இருக்கும், வயிற்றில் எல்லாம் ஒன்றாய் கலக்கும். அவையென வந்தால் அனைவரும் ஒன்றாய், அதுதான் மனிதருக்கு என்றென்றும் நன்றாம்.
சுவைகளின் பேதம் நாவலில் இருக்கும், வயிற்றில் எல்லாம் ஒன்றாய் கலக்கும். அவையென வந்தால் அனைவரும் ஒன்றாய், அதுதான் மனிதரும் என்றென்றும் நன்றாம். புகழும் பணமும் போதையின் மச்சம், புத்தி தெளிந்தவர்க்கு அவையே எச்சம். நிகழும் வாழ்வில் நிம்மதி மிச்சம், நீ நான் நினைவதே நாமெனும் உச்சம். புகழும் பணமும் போதையின் மிச்சம், புத்தி தெரிந்தவர்க்கு அவை எச்சம். நிகழும் வாழ்வில் நிம்மதி மிச்சம், நீதான் நினைவதே நாமெனும் உச்சம். ஓடும் நீர் போல் உள்ளம் வேண்டும், உண்மை அன்பாய் கலந்திடல் வேண்டும். மாற்று கிரகவாசி என்றாலும் நம்முள் ஏற்ற தாழ்வில்லா நிலை வேண்டும். ஓடும் நீர் போல் உள்ளம் வேண்டும், உண்மை அன்பால் கலந்திட வேண்டும். மாற்று கிரகவாசி என்றாலும் நம்முள் ஏற்ற தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அற்புதம், அற்புதம். சொல்ல வார்த்தைகள் இல்லை, வரிகள் யாவும் அற்புதம். அந்த அற்புதமான வரிகளை கோத்தெடுத்தவர் தமிழ்நாட்டில் இருந்து ராமா கானா சிவகுமாரன் அவர்கள். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அந்த கவி வரிகளை இங்கே குரல் வளத்தில் பதிவு செய்தவர் எங்கள் அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் சகோதரி அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்கள் எல்லோரையும் நிச்சயம் சந்திப்பேன் என்று உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு இப்போது பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்போம், பிரிவோம், சந்திப்போம் நம்பிக்கையோடு. நம்பிக்கைதானே வாழ்க்கை. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
காலை இல்லை மாலை இல்லை, கால்கள் செல்லும் காடும் இல்லை, ஜாதி இல்லை பேதம் இல்லை, ஜோதி என்றும் நெஞ்சின் சொல்லை. காலை இல்லை மாலை இல்லை, கால்கள் செல்லும் காடும் இல்லை, ஜாதி இல்லை பேதம் இல்லை, ஜோதி என்றும் நெஞ்சின் சொல்லை.
ஏழை என்ற வார்த்தை இல்லை, காலை என்றும் கனவும் இல்லை, வெள்ளை உள்ளம் வீசும் வாசம் இடமும் தாண்டும் வீரம் தோன்றும்.
தமிழே தமிழே
ஈழத்தமிழே,
தமிழே தமிழே
வீரத்தமிழே.
கல்வி செல்வம் காவும் நாளும் அள்ளிச் செல்வோம், அனைத்தும் வெல்வோம். மெல்லச்சாகும் சோம்பல் சோகம் முல்லை வாசம் தோன்றச் செய்வோம். கல்வி செல்வம் காவும் நாளும் அள்ளிச் செல்வோம், அனைத்தும் வெல்வோம். மெல்லச்சாகும் சோம்பல் சோகம் முல்லை வாசம் தோன்றச் செய்வோம்.
பச்சை பூமி பாரு காண்போம், பிச்சை வாழ்வையோடு செய்வோம். விண்ணை தாண்டும் தமிழன் வீரம் வெடிவாயங்கள் விடைகணைவோம்.
தமிழே தமிழே
ஈழத்தமிழே,
தமிழே தமிழே
வீரத்தமிழே.